போதைய தண்ணி போட்டு அவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காங்க. இருக்காங்க. இருமா, இருமா, இருமா. பாத்து, பாத்து, பாத்து. எல்லாமே குடும்பத்தோட வந்துடணும், மாநாடுக்கு வந்துடணும். மாநாடுக்கு வந்துட்டாதான் நம்ம நம்ம எல்லாம் மக்கள் எல்லாம் வந்துட்டாதான் நமக்கு வேலை கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். கவர்மெண்ட்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு தான் நம்ம இப்ப கூடுறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் ஒவ்வொரு சமுதாயம் தமிழ்நாட்டுல எந்த நிலையில இருக்கு, யார் படிச்சுட்டா, யார் முன்னேறிட்டா, யாருக்கு இன்னும் கூடுதலா முன்னேறணும், யார் ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறா, யார் இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்கா, நம்ம மக்கள் தான். எல்லாம் கூலிகளா இருக்குது. விவசாய கூலி, ரோடு போடுறது, கல் உடைக்கிறது, கொத்தனார் வேலை பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு அதிகமா குடிக்கிறது யாரு? சொல்றதுக்கு சொல்றதுக்கே தான் இருக்கு. ஏன் குடிக்கிறான்? அவனுக்கு படிப்பு இல்லை, வேலை இல்லை. இவ்வளோ பெரிய சமுதாயம், எப்படி வாழ்ந்த சமுதாயம் இதெல்லாம். அதனால நான் அதுக்காக நம்ம எல்லாமே கூடுறோம். மாநாடு சமூக நீதி மாநாடு. சமூக நீதி மாநாடு. சமூக நீதினா என்ன? சமூக சமுதாயத்துல பாதாளத்துல இருக்கிற எல்லா சமுதாயமும் முன்னுக்கு கொண்டு வரணும், முன்னேற்றணும். அதான் சமூக நீதி மாநாடு. எல்லாம் நீங்க வாங்க, குடும்பத்தோட வாங்க, நல்ல நடக்கும், மாநாடு நடக்கும். மாநாடு சித்திரை முழு நிலவு மாநாடு. நம்ம நடத்துற மாநாடு தான் எல்லாம். வந்துட்டீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு
இல்லை, ஏதாவது இந்த தெரு சொல்லிட்டு தான் வந்தீங்க. பொம்பளைங்க நாங்கள் வந்துட்டா போகுது.
சார் வந்துருங்க வந்துருங்க.
Hello sir, hello sir, கொஞ்சம் அப்படியே.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா? வர பதினொன்னாம் தேதி, மே மாசம் பதினொன்னாம் தேதி நம்ம பக்கத்துல தான் இருக்குது நெம்மேலியில நம்ம வந்து பெரிய மாநாடு, சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நம்ம நடத்துறோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் நம்ம மக்கள், அடித்தள மக்கள் எல்லாம் முன்னுக்கு வரணும். அரசாங்கம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தி யார் யார் வந்து படிப்பு இல்லை, யார் யாருக்கு வேலை இல்லை, யார் யார் குடிசையில இருக்கிறாங்க, யார் யாருக்கு வந்து வீட்டுல குடிக்கிற தண்ணி இல்லை, யார் யாருக்கு வீட்டுல வந்து பாத்ரூம் இல்லை, யார் யாருக்கு அரசு வேலை இல்லை, அந்த மாதிரி ஒவ்வொன்றுமா கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள், இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு, படிப்பு, அதே போல முன்னேற்றணும். இந்த நோக்கத்துக்காக தான் இவ்வளவு பெரிய மாநாடை நம்ம நடத்துறோம். இந்த மாநாட்டுல நீங்க எல்லாமே கலந்து கலந்துக்கணும். ஆண், பெண்கள், இளைஞர்கள் எல்லாம் வரணும். வந்துட்டு அரசாங்கம் இதை பார்த்தோன்னு, ஓஹோ இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்களா, இதுக்கப்புறம் உடனே நாங்க ஜாதி வாரி கணக்கு நடத்தி எந்தெந்த சமுதாயம் என்ன நிலையில இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், சலுகைகள் கிடையாது, உரிமைகள். இப்ப வேலை கொடுக்கறது சலுகையா? ஏன் உரிமை? அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்கணும், அரசாங்கம் எனக்கு படிப்பு கொடுக்கணும், அரசாங்கம் எனக்கு வீடு நல்ல வீடு கொடுக்கணும், அரசாங்கம் எனக்கு வீட்டுல குடிக்கிற தண்ணி கொடுக்கணும், அரசாங்கம் இந்த சாக்கடையெல்லாம் அகற்றணும். இதுதான் அரசாங்கத்தோட வேலை. ஆனா இது எதையும் செய்யாம எல்லாம் வந்து வந்து ஆட்சிக்கு வந்து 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 எல்லாம் சாப்பிட்டு சம்ப சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொள்ளை அடிச்சுட்டு அப்படியே நம்ம மட்டும் இதே தான் இருக்கும், இதே நிலையில தான் இருக்கும். அதனால இது மாத்தணும். மாத்தி அமைக்கிறது தான் அந்த மாநாடு. மாநாட்டினோட இன்னும் முக்கிய கோரிக்கை வந்து இந்த மதுவை ஒழிக்கணும், இந்த போதை பொருட்கள் பொருட்கள்லாம் ஒழிக்கணும். இதெல்லாம் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து தான் மாநாடு நடத்துறோம். எல்லாமே வாங்க, குடும்பத்தோட வாங்க, அமைதியா நட.